உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகைக்காலம் நான்காம் வாரம் திங்கள். எனது தூதன் என்று பொருள்படும் மலாக்கி இறைவாக்கினர் கிமு ஐநூறாவது ஆண்டளவில் வாழ்ந்திருக்கலாம். இவருடைய இறைவாக்குகள் மூன்று படி வடிவத்தில், அதாவது இறைவாக்கினர் ஒரு கருத்தை உரைக்க, அதை மக்களும் அர்ச்சகர்களும் மறுக்க, இறுதியில் மீட்பு பற்றிய வாக்குறுதி என்று முறையில் அமைகின்றன. மீட்பு பற்றிய வாக்குறுதி என்ற முறையில் அமைகின்றன. இன்றைய வாசகம் ஆண்டவரின் நாள் பற்றியது. இதோ இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். மூன்று ஒன்று. இவர்தான் எலியா இறைவாக்கினர். நான்கு ஐந்து. புதிய ஏற்பாட்டில் இவ்வாசகம் திருமுழுக்கு யோவானை காட்டுவதாக மத்தேயு பதினொன்று பத்தில் கூறுகிறார். எசாயா நாற்பது மூன்று. ஆண்டவரின் வழியை தயார் செய்யும் முன்னோடிகளில் நாமும் இடம்பெறுவோம். நம் வழித்தான், நம்முடைய சொல் வழித்தான், நம்முடைய செயல்களை கண்டுத்தான் பிறர் இயேசுவிடம் வரக்கூடும். நாம் உண்மையாகவே இயேசுவின் தூதர்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்வு வாழ்கின்றோமா? இவர் இயேசுவின் தூதர் என்று பிறர் நம்மை சுட்டி காட்ட முடியுமா? எவ்வளவு பேர் நம்முடைய வாழ்க்கையை கண்டு இயேசுவிடமும் திரு அவையிடமும் வர தயங்குகிறார்கள். என்றுமே நாம் தடற்கற்களாய் இருப்போமா, அல்லது வழிகாட்டும் தூதர்களாக வாழ முயல்வோமா? இந்த கிறிஸ்து பிறப்பு விழா மூலம் நம் குடும்பத்தினருக்காவது நாம் வழிகாட்டிகளாக அமைய அமைவோமா, அல்லது குருடருக்கு வழிகாட்டும் குருடராகவே இருப்போமா? மத்தேயு பதினைந்து பதினான்கு. ஆண்டவர் திடீரென வருவார், விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என்று உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு இருபத்தி ஐந்து பதிமூன்று, லூக்கா பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து நாற்பது. எப்போதுமே நாம் தயாராக இருக்க வேண்டும். விவேகமுள்ள பத்து கன்னியர் போன்று விளக்குடன் எண்ணெயும் வேடத்தில் எண்ணெயும் எடுத்துக்கொண்டு தயாராக இருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி ஐந்து ஒன்று பதிமூன்று. திருவருகை காலம் நமக்கு எச்சரிக்கை விடுக்கும் காலம். திருவருகை காலம் நமக்கு எச்சரிக்கை விடுக்கும் காலம். இக்க இக்காலத்திலே நம் இதயங்களிலே, நம் இல்லங்களிலே இறைவன் இயேசு எழுந்து வருவதற்கு தடையான அனைத்தையும் அகற்றி அவருக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்க வேண்டும். நின் கழலறுக்கல்லால் நேச பாசம் எத்திறந்தும் வைத்திடேன் என் ஈசனே என்று திருமழிசை ஆழ்வாரை போல் நாம் செயல்பட வேண்டும். ஜெபம் தவம் வழி என் நாட்களில் அவர் வரவுக்காக நம்மை தயார் செய்வோமா? ஆண்டவர் நம்மை புனிதப்படுத்துவார், பரிசுத்தப்படுத்துவார். புடமிடுபவர் வெள்ளியை நெருப்பிலிட்டு சுத்தம் செய்கிறார். சலவைக்காரர் காரமிட்டு துணிகளை வெண்மைப்படுத்துகிறார். மூன்று இரண்டு மூன்று. இயேசுவும் துன்பங்கள் வழியாகத்தான் நம்மை தூய்மைப்படுத்துவார். நெருப்பிலிடாத வெள்ளி சுத்தமடையாது, காரமின்றி துணி வெண்மை அடையாது. துன்ப துயரங்கள் வழியின்றி நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை அடைதல் கடினம். எனவே ஒருத்தல்கள், தவ முயற்சிகள் வழி நாமும் நம்முடைய தீய நாட்டங்கள், தீய செயல்களிலிருந்து விடுபட முயற்சிப்போம். இறைவனே நமக்கு அனுப்பும் துன்ப துயரங்களை விரும்பி ஏற்று இவை வழியும் நம்முடைய விடுதலைக்கு தயார் செய்வோம். இறைவனுடைய நீதி சட்டத்தையும் நியமங்களையும் நீதி நெறிகளையும் நான்கு நான்கு குறையற பின்பற்றுவதால் வரும் வருத்தங்களை மனம் விரும்பி ஏற்போம். அப்போது கிறிஸ்து பிறப்பு விழாவன்று நாம் அளிக்கும் காணிக்கைகளும் ஜபங்களும் இறைவனுக்கு ஏற்புடையனாய் அமையும். மூன்று நான்கு. நொறுங்கிய நெஞ்சத்தை இறைவன் அவமதிப்பதில்லை. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினேழு. நற்செய்தி திருத்தூதர் லூக்கா இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு முடிய. கிறிஸ்து பிறப்புக்கு முன் அவர் முன்னோடியான திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பற்றி இன்றைய வாசகம் எடுத்து கூறுகிறது. இறைவனின் அருள் செயல்படும் முறையை இந்த வாசகம் வெளிப்படுத்துகிறது. அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருக்கிறது. அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருக்கிறது. ஒன்று அறுபது. கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. எலிசபெத்து கருவுற இயலாதவராக இருந்தார். சக்கரியாவும் எலிசபெத்தும் பிள்ளை பெற்ற எதிர்பார்க்க முடியாத முதுமை பருவத்தை எட்டிவிட்டன. ஒன்று ஏழு. எனினும் வயது முதிர்ந்த ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் மகப்பேறு அளித்த கடவுள் செய்வதற்கு அரியா அரிதான காரியங்கள் உண்டோ? தொடக்க நூல் பதினெட்டு பதினான்கு. ஆறுகளை அவர் பாலை நிலமாக்கினார், நீரோடைகளை அவர் வறண்ட தரையாக்கினார், பாலை நிலத்தையோ நீர் தடாகமாக மாற்றினார், வறண்ட நிலத்தை நீரூற்றாக்கினார். திருப்பாடல் நூற்றி ஏழு முப்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து. ஆம், அதே இறைவன் வறண்ட நிலை கொத்திருந்த எலிசபெத்தின் மலட்டு தன்மையை நீருற்ற அற்ற நீரூற்ற பிள்ளை பேற்றுக்கு ஏற்றதாக மாற்றுகிறார். ஆம், அதே ஆண்டவர் வறண்ட நிலத்திற்கு ஒத்திருந்த எலிசபெத்தின் மலட்டு தன்மையை நீரூற்றன்ன பிள்ளை பேற்றுக்கு ஏற்றதாக மாற்றுகிறார். கருவுற இயலாதவர் மகப்பேறு பெறுகிறார். என்னே ஆண்டவரின் வல்லமை, என்னே தம் அடியார் மேல் ஆண்டவருக்குள்ள இரக்கம். ஒன்று ஐம்பத்தி எட்டு. ஆண்டவரின் வல்லமை நம்மிலும் செயலாற்றுகிறது. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றை கடவுள் தேர்ந்தெடுத்தார். அவர் செயலால் தான் நாம் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஒன்பது முப்பது என்பதை உணர்ந்து கடவுளின் வல்லமை நமது தகுதியற்ற நிலையில் செயல்படுவதற்காக நன்றி கூறுவோம். அந்த வல்லமை மேலும் நம்மில் செயல்பட நம்பிக்கையோடு வேண்டுவோம். இறைவனால் ஆகாதது ஒன்றுமில்லை. இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பவனுக்கும் சோதியானவன் அல்லவா என்று திருவாசகம் போல் பாடுவோம். யோவான் என்று அவரை அழைக்க வேண்டும். தகப்பன் அல்லது மூதாதைய பெயரை மக்களுக்கிடுவது யூதரின் வழக்கம். எனினும் தாயும் சரி தகப்பனும் சரி தங்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு யோவான் என்று பெயர் சூட்டினர் பெயர் சூட்டினர். கிரேக்க மொழியில் யோகனன் என்ற சொல்லுக்கு ஆண்டவர் அருள் பாலித்தான், ஆண்டவர் தயவு கூர்ந்தார் என்பது பொருள். ஆண்டவர் இரக்கத்தால் பிறந்த குழந்தைக்கு இப்பெயரை தவிர சிறந்த பெயர் வேறேது? இறைவனால் அளிக்கப்பட்ட பெயர்கள் போன்று இஸ்மாயில் இன்னல் கண்டு இறைவன் இறங்கினார். ஏசாயா ஏழு பதினான்கு. இமானுவேல் கடவுள் நம்மோடு. எங்கும் மீட்பு வரலாற்றின் துவக்கத்தை சுட்டும் முறையில் இறைவன் பரிவிரக்கம் இப்பெயர் வழி வெளிப்படுகிறது. ஒரு வகையிலே நாம் அனைவரும் இப்பெயருக்கு உரிமையாளராவோம். ஒரு வகையிலே நாம் அனைவரும் இப்பெயருக்கு உரிமையாளராவோம். ஏனெனில் கடவுளின் அருள்பாலின்றி நாம் உருவெடுத்திருப்போமா? யோவானுக்காக நன்றி கூறுவோம்.
இறைவனிடமிருந்து நாம் பெற்ற அருள் பாலிப்புக்காக நன்றி கூறுவோம். நம்முடைய பெயர்களுக்கு ஏற்ற பொருளுள்ள வாழ்வை நாம் நடத்துகிறோமா? சக்கரையாவின் நா கட்டவிழ்ந்தது. இறை பிரசன்னத்துக்கு முன் மனிதர் அடிமையாயிருத்தல் வேண்டும். இறை பிரசன்னத்துக்கு முன்பு மனிதன் அடிமையாயிருத்த வேண்டும். இறை திட்டத்திற்கு மனிதர் அமைந்து நடக்க வேண்டும். இறை திட்டத்திற்கு மனிதர் அமைந்து நடக்க வேண்டும். இறை கட்டளைக்கு மனிதர் பணிந்து நடக்க வேண்டும். இறை கட்டளைக்கு மனிதன் பணிந்து நடக்க வேண்டும். இறை வெளிப்பாட்டுக்கு மனிதர் தலை குனிய வேண்டும். இறை வெளிப்பாட்டுக்கு மனிதன் தலை குனிய வேண்டும், தாழ்ந்து போக வேண்டும். இதுவே சக்கரையா பேசும் தன்மை இழந்ததன் பொருள். ஆம், இறைவனின் திருவுளம் எதுவானாலும் சரி, இறைவனின் திருவுளம் எதுவானாலும் நாம் அதை அடக்கமாக தாட்சியோடும் மௌனத்தோடும் அமைதியோடும் ஏற்றுக்கொள்ளுதலே நம்பிக்கை வாழ்வு. அதுதான் அருள் வாழ்வு. இறைவனின் திருவிளையாடல்கள் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டன. இறைவனின் திருச்சித்தம் திருத்திட்டம் நமது பாக்கியம் என்ற முறையிலே பொறுமை காப்போம், அமைதியாயிருப்போம். விடுதலை கிட்டும் பொறுத்தார் பூமியாழ்வார். இறைவனுக்கு ஏற்ற காலம் வரும்போது நமது நாவையும் அவர் கட்டவிழ்ப்பார் என்பது திண்ணம். இறைவனுக்கேற்ற காலம் வரும்போது நமது நாவையும் அவர் கட்டவிழ்ப்பார் என்பது திண்ணம். சக்கரையா போன்று அப்போது இறைவனை வாழ்த்தி போற்றுவோம். மௌனமாய் இருக்க கற்றுக்கொள்ளும் போது தான் மகிழ்ந்து பண்ணிசைக்கவும். மௌனமாய் இருக்க கற்றுக்கொள்ளும் போது தான் மகிழ்ந்து பன்னிசைக்கவும் கற்றுக்கொள்ளலாம் என்பதை புதிய புரிதலோடு புரிந்து கொள்வோம். ஆண்டவர் இயேசு இந்நாளில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.